நடந்தது இனி எந்த ஒரு பெண்களுக்கும் நடக்கக்கூடாது. அதனால வேண்டி நான் ஜனாதிபதியை கோரிக்கை வைக்கிறேன். நடந்தது இனி எந்த ஒரு பெண்களுக்கும் நடக்கக்கூடாது. அதனால வேண்டி நான் ஜனாதிபதியை கோரிக்கை வைக்கிறேன். என்னன்னு கேட்டால், இப்படியாப்பட்ட சமுதாயத்தில் இப்படி எந்த விதமான ஒரு இதுவும் நடக்காதுன்னு இனி நம்புகிறோம் நாங்கள். கட்டாயம் எங்கள் பிள்ளைகளுக்கு பாதுகாப்பு வேணும், எங்களுக்கும் பாதுகாப்பு வேணும். இப்படியாப்பட்டவனுக்கு கட்டாயம் நீங்கள் தண்டனை கொடுக்கணுங்கிறது நான் தாழ்மையுடன் கேட்டுக்கொள்கிறேன்.
நம்மளோட மாணவிகளுக்கு பாதுகாப்பு உறுதிப்படுத்தணும் வேற நோக்கத்துக்காகத்தான் இப்படியான நாங்கள் ஒரு போராட்டத்தை நடத்துகிறோம். இன்னும் எதுவும் வெளிவராத விஷயங்கள்லாம் நிறைய இருக்குது. வெளிவராத விஷயங்கள் நிறைய இருக்குது. அப்படி வர இருக்கிறத வந்து பயப்படாமல் மாணவிகள் வந்து உங்க நல்ல உள்ளங்கள் நல்லவர் இருக்காங்க, அவங்களுக்கு வந்து சொல்லலாம், இப்படி இப்படி நடக்குது, இது இப்படி நடக்குதுன்னா நாங்கள் அதுக்கான நடவடிக்கைகளை நாங்களும் தொடர்ந்து இது பண்ணுவோம், எடுப்போம்.
போராட்டத்தின் பிரதான நோக்கம் என்னன்னா, colombo ராமநாதன் காலேஜில் கல்வி கற்று தற்கொலை செய்து கொண்ட மாணவி அம்சிகாவுக்கு வந்து நேர்மையான விசாரணைகள் நடைபெற்று ஒரு நீதி வேணுங்கிறது தான். குற்றவாளிகள் தண்டிக்கப்படணும், அது யாராக இருந்தாலும். அதே சமயம் மாணவ சமுதாயத்துக்கு நாங்கள் விடுற வேண்டுகோள் என்னன்னா, எதுக்கும் பயப்படாதீங்க, நாங்கள் இருக்கிறோம். உங்களுக்கு எதுவும் அநீதிகள் ஏற்படுமா இருந்தால், பாடசாலைகள் உங்களுக்கு அநீதிகள் ஏற்படுமா இருந்தால் எங்கள்கிட்ட சொல்லுங்கள். உங்களை சார்ந்த சமுதாயத்தில் நிறைய பேர் இருக்காங்க, நிறைய நல்லவங்க இருக்காங்க, நம்பி நீங்கள் சொல்லலாம். அவங்கள்ட்ட சொல்லுங்கள், உங்களுக்கான நீதிகள் கிடைக்கும், தண்டனைகள் வழங்கப்படும் குற்றவாளிகளுக்கு. அதே மாதிரி உங்களுக்கு எதிரான குற்றச் செயல்கள் தடுக்கப்படும். இது எங்களுக்கு பிரதான வேண்டுகோள். இந்த ஆர்ப்பாட்டத்தின் பிரதான வேண்டுகோளாக அம்சிகாவின் மரணத்துக்கு நீதி வேணுங்கிறது மட்டும்தான்.
தொடாதே
மாணவிகளை தொடாதே.
தொடாதே.
கேன்டீனுக்கு
நீதி வேண்டும், நீதி வேண்டும்.
மாணவிக்கு கைது செய்,
கைது செய், கைது செய்,
காமுகனை கைது செய்.
நீதி வேண்டும், நீதி வேண்டும்,
நீதி வேண்டும், நீதி வேண்டும். மாணவிக்கு நீதி வேண்டும். கைது செய், கைது செய், காமுகனை கைது செய், கைது செய்.
வேண்டும், நீதி வேண்டும்,
மாணவிக்கு நீதி வேண்டும்.
நீதி வேண்டும், நீதி வேண்டும்,
மாணவிக்கு நீதி வேண்டும்.
தொடாதே, தொடாதே,
தொடாதே, தொடாதே, தொடாதே, மாணவியை தொடாதே. காமுகனை கைது செய்.
மாணவிக்கு நீதி வேண்டும்.